Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஒரு நியூவாக வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் மிக்ஸ்டாக பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த கடா பட்டனுங்க. அட்ஜஸ்டபிள் டைப், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடலுங்க. இது நம்ம தனியாக பீஸ் வாங்கோம் அப்படின்னா டூ டுவெண்ட்டி அதோட ஒர்த் வரும். சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், நல்ல அழகான மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் எந்த செட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற collection all time favourite Ruby ஸ்டோன்ஸில் இருக்க டாலர் செயின் தாங்க. ரூபி அப்படின்னாவே ஒரு ஸ்பெஷலான ஸ்டோன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான மாடல். அண்ட் ஷைனிங்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் செயின் மாடலுமே சூப்பராக இருக்குது. நல்ல பட்டை செயின் மாடலில் உங்களுக்கு டிசைனர் செயினாக கொடுத்துருக்கேன். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் நம்ம ரூபி ஸ்டோன்ஸ் வச்சு போட்ட மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அழகாக இருக்குது. ஸ்டோனோட ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டிசைனர் செயினில் உங்களுக்கு நல்ல பட்டையாக டிசைன் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் twenty twenty six inches length தான் சொல்ல போகிறோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். இதுவே வந்து ஆக்சுவலி நார்மல் லென்த் தான். இதை விட எனக்கு பெருசாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்க மட்டும் தேர்ட்டி டூ இன்ச்சஸ் கேளுங்க. Because இதுவே நல்ல ஒரு லென்த்தாக தான் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஷைனிங் எல்லாமே பாருங்கள், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். சூப்பரான பேட்டர்ன் வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. கொஞ்சம் பிக் சைஸ் டாலர் பேட்டர்ன் இது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One two double nine. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. பார்க்கறதுக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஒன் டூ டபுள் நைன் மட்டுமே. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு multi colour combinations, ruby white colour காம்பினேஷன்ஸுமே available இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதுவுமே என்கொயரி பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது பேட்டர்ன். சேம் இதே டிசைனில் தான் இருக்கும். உங்களுக்கு டிசைன்லாம் சேஞ்சஸ் இருக்காது. ஸ்டோனோட கிளாரிட்டியுமே சேஞ்சஸ் இருக்காது. கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும் இது ரூபி, ஃபுல் ரூபி இருக்குது இல்லையா, multi colour and ruby white colour combinations வந்துடும். இந்த வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஏழு கல் தோடு இருக்க மாதிரி. அண்ட் அதுலேருந்து கொஞ்சம் லாங்காக ஹேங்கிங்ஸ் வந்து ஜிம்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹேங்கிங்கில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ஜிம்கிலையுமே full and full stones work.
நல்ல அழகான பேட்டர்ன். கீழே பார்த்தீங்கன்னா அரும்பு பேட்டர்னில் குட்டியாக ஒரு கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் ஒரு மாதிரியான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டான மாடல், அதுவும் பியூர் ஐம்பொன்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஃபோர் டுவெண்ட்டி. இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லாங்காக ஹேங்கிங்ஸ் வேணால், இந்த மேலே இருக்க இயரிங்ஸ் கூட இந்த ஜிம்கி அட்டாச்சாக இருந்தால் மட்டும் போதும்னா அந்த மாடலுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இந்த இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி லாங்காக மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரொம்ப க்யூட்டான ஐம்பொன்னில் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. இந்த மாடல் உங்களுக்கு கஜலக்ஷ்மி அம்மன் இருக்கிற மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இப்போ நியூவாக ஸ்டாக் வந்தது. ஸோ அப்படியே சுட சுட உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டேன். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க, ரொம்ப அழகான மாடல். ஃபுல்லாக உங்களுக்கு பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் செயின் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். இதுவுமே உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே பாருங்க அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான பேட்டர்ன். லென்த்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஐ முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஐம்பொன் முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five twenty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் வட்டத்தோட மாடலுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க இந்த டிசைன். ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னில் உங்களுக்கு ஃப்ளவர் அந்த மாதிரியான ஃபினிஷிங், பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் கூட இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகாக மேக் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போடு வந்துடும். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two twenty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஐம்பொன் பேங்கிள்ஸில் உங்களுக்கு வந்து பேர்ல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ஒர்க் பண்ணிக்கும். நிறைய பேர் கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்கிள் கலெக்ஷன்ஸ்லாம் நான் போடும்போது பேர்லில் இருக்கா, முத்தில் இருக்கா, பவளத்தில் இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே நான் மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தது. நல்ல அழகான பேட்டர்னுங்க, முத்துல வச்ச மாதிரியான ஃபினிஷிங். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட்டில் முத்து வச்சு பண்ண பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. பேட்டர்னே அப்படியே அழகாக இருக்குது. தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதுவுமே வந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ டூ ஆஃப் பேங்கிள்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் எயிட்டி அந்த ரேஞ்ச் வரும். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ஹோல்சேல் நம்ம எல்லாமே ஃபினிஷிங்ஸுமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்டு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் செட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபோர் இந்த ரேஞ்ச்.
நீங்கள் செட்டாக டூ செட் ஆஃப் பேங்கிள்ஸ் எடுக்கிறீங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃபர் நைன் ஃபிஃப்டி. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நைன் ஃபிஃப்டி மட்டுமே. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நைன் சிங்கிள் செட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபோர் எயிட்டி. க்யூட்டாக இருக்குங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே உங்களுக்கு two four two six two eight sizes வரைக்கும் அவைலபிள் இருக்குது. nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் இது வந்து உங்களுக்கு முத்துமும் பவளமும் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. எதுவுமே முத்து வித் பவளம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் டூ பீஸ் ஆஃப் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபோர் எயிட்டி அந்த ரேஞ்ச் வரும். ஃபோர் பீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா நைன் ஃபிஃப்டி வரும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான finishings. So two piece of bangles வந்து four eighty and four piece of bangles எடுக்கிறீங்க அப்படின்னா நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நைன் ஃபிஃப்டி. ஒரு க்யூட்டான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் பீகாக் மாடல் இருக்க மாதிரியான முகப்பு செயின் தாங்க. செயின் மாடலுமே பார்த்தீங்கன்னா நல்லா எஸ் பேட்டர்ன்லாம் மாடல் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு ஒரு ஐம்பொன்னில் முகப்பு செயின். க்யூட்டாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி மட்டும் தான். லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக இருக்குது இந்த மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பீசஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஐம்பொன் டாலர் செயின். சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் இருக்க மாதிரி ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே டிசைன் செட்டில் வந்து நம்மக்கிட்ட காம்போவில் லாங் ஹாரம் தனியாக, நெக்லஸ் தனியாக இருக்குது. ஸோ அதே பேட்டர்ன்லாம் இப்போ உங்களுக்கு டாலர் செயினுமே எடுத்துகிட்டு வந்திருக்கு. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து அதே மாதிரி இதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருப்பாங்க. செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல ஓவல் ஷேப்பில் செயின் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி. க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இந்த மாடலு. நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. nine four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பரான பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுமே இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty four inches length, twenty six inches length வந்துடும். நல்லான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you வாட்சிங் and supporting us. Thank you.